ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பையன் ஒரு லைட்டை ஒன்று பார்த்துட்டு வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தான். அது வந்து உண்மையிலே வந்து நான் வந்து நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் அது ஆர்டர் பண்ணி வந்ததுக்கப்புறம் பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. ஆனால் ஒர்த்து தான். இப்போ நான் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இந்த லைட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் குழந்தைங்க வீட்டில் இருந்ததுன்னா அவங்க ரொம்ப வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. நைட்டு வந்து தூங்கும்போது இந்த லைட்டை வந்து நைட்டு கை கிருத்தின் கை வைக்காத. நைட்டு இந்த லைட்டை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. நல்லா இந்த ஆன்லைனில் வாங்கினது இது ஒரு டூ எயிட்டி வந்தது இதோட ப்ரைஸு. நல்லா ஒர்த்து தான். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு கேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கேப்பை நம்ம இந்த லைட்டில் போட்டுட்டோன்னா வெளியெல்லாம் வந்து இந்த ஸ்டார் வந்து லைட்டு வந்து தெரியாது, அப்படியே லைட்லாம் மாதிரியே இருக்கும். நல்லா நம்ம இந்த மாதிரி சுற்றுற மாதிரியே வச்சுக்கலாம், இல்லை சுத்தாமல் அப்படியே ஸ்டெடியாக இருக்க மாதிரியே வச்சுக்கலாம். குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸுக்கு இது ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க இருந்தாங்கன்னா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஓகே பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.